நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். அகண்ட சுழற்சியானது நாம் எதிர்பார்த்திருந்த திசையில் தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் குறிப்பாக ஒன்பதாம் தேதி வாக்கில் தமிழக கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. எட்டாம் தேதி வாக்கிலேயே இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்தவரையில் நீங்கள் இப்போ ஒவ்வொரு மாதிரியை பார்த்து கொண்டு ஏதாவது குழப்பிக்கொண்டே இருக்க வேணாம். மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புறந்தள்ள முடியாது. ஏன்னா நாட்கள் வந்து வெகு தொலைவில் இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம அஞ்சாம் தேதியினுடைய இறுதி தருவாயில் இருக்கோம். இப்போ இரவு பதினொன்று பத்து மணி ஆகுது. அடுத்த சில மணி நேரங்களில் நம்ம ஆறாம் தேதிக்கு போய்விடுவோம். அதன் பிறகு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திலிருந்து எழுபத்தி இரண்டு மணி நேரம் தான் இருக்கிறது அடுத்த சுற்று மழை வாய்ப்புக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ நிறைய இடத்துல ஹார்வெஸ்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, அறுவடை பணிகள் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் இயர்லியராகவே கேட்டிருந்தீங்க ப்ரெடிக்ஷன்ஸை, அதனால தான் நானும் இயர்லியராகவே சொல்லியிருந்தேன். பிற்பகல் நேர காணொலியிலேயே அது தொடர்பான பல தகவல்களை உங்களுக்கு விளக்கியிருந்தேன். ஒன்பதாம் தேதி தொடங்கக்கூடிய சுற்றானது பதினொன்றாம் தேதி வரையில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பன்னெண்டாம் தேதி வாக்கில் கூட தென் கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் அது பெனிஃபிட் கொடுப்பதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கும். அதன் பிறகு பதினாலாம் தேதி தொடங்கக்கூடிய அதற்கு அடுத்த சுற்று, இரண்டாவது சுற்று ஜனவரி மாத மழை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த காலகட்டத்தில் ஓரளவிற்கு வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேடன் ஜூலியன் அலைவு அந்த காலகட்டத்தில் நமக்கு சாதகமான நிலையில் இருப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் என்பது உண்டு. ஸோ இலங்கையிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் ஏற்கனவே உங்கள் கூட நிறைய முறை பகிர்ந்து விட்டேன். மீண்டும் மீண்டும் அதையே நான் பகிர்வதற்கு விரும்பலை. ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கான மழை வாய்ப்புகளை நான் பகிர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில் ஆறாம் தேதியும் பிற்பகல் நேர காணொலியில் நான் சில தகவல்களை நிச்சயமாக உங்கள் கூட பகிர்ந்து கொள்வேன். அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் வரையிலான மழை வாய்ப்புகளை கூட சில நேரங்களில் நம்ம ஷேர் செய்வோம் முக்கியமான காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் சில காலகட்டங்களில் எழுபத்தி ரெண்டு மணி நேர மழை வாய்ப்புகளை கூட நம்ம வந்து பகிர்வோம். நீங்கள் எப்படி உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பட் நான் சொல்கிறது என்னென்னாக்கா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணால் தான் அதில் அக்யூரசி ரொம்ப அதிகமாக இருக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் என்பது ஓகே, நம்ம கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் மெஷர்ஸ்லாம் எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் பெட்டரான அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதுதான் முக்கியமான காரணம். இதன் பிறகும் சுழற்சிகள் வந்து உருவாகும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரையில் உங்களுக்கு வந்து பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்து சுழற்சிகள் உருவாகி அவைகள் இலங்கைக்கு அதிக பலனை வழங்கும். தென்கடலோர மாவட்டங்களுக்கும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். அதில் எந்த விதமான தொய்வும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இதில் இந்த மேடன் ஜூலியன் அலைவு கொஞ்சம் பெனிஃபிட் கொடுக்கறதுனாலையோ மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினாலேயோ வடகடலோர மாவட்டங்களும் சேது பெனிஃபிட் அடையுது அப்படிங்கிறது தான் நம்ம உற்று நோக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது டெல்டாவும் இந்த காலகட்டத்தில் மழையானதை அடைய இருக்கிறது. குறிப்பாக டெல்டாவின் சில பகுதிகளில் நம்ம வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல தான் பார்த்திருந்தோம். அப்படி ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிறத இங்கேயும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ அறுவடை பணிகள் வேறு நடக்குது. கொஞ்சம் கஷ்டம்தான். டெல்டாவில் மட்டும் கிடையாது, நிறைய நண்பர்கள் அறுவடை சம்மந்தமாக தான் என்கிட்ட நிறைய விதமான கேள்விகளை முன்வைத்திருந்தீங்க. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லியிருந்த விஷயம் என்பது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரையில் அல்லது எட்டாம் தேதி வரையில் சாலிடாக நமக்கு ஒரு கேப் வந்து இருந்தது. அதற்குள்ளாக நம்ம எந்த பணிகளையாவது செய்ய திட்டமிட்டிருந்தால் அதை திறன்பட செய்து முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் டிசம்பர் மாத இறுதியிலையும் நான் பகிர்ந்திருந்தேன். நிகழும் ஜனவரி மாத தொடக்கத்திலையும் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். கடந்த காணொலியில் கூட அது தொடர்பாக சில விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம நெருங்கிட்டோம். ஒன்பதாம் தேதி மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான மாதிரி தான். ஸோ அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஒன்பது முதல் பதினொன்றாம் தேதி வரையில் நமக்கு வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் தென்கடலோர மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள் இந்த காலகட்டத்திலும் பலனடையும். இலங்கையிலும் சில இடங்களில் கனமழையானது பதிவாகும். யாழ்ப்பாணத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்ட பகுதிகள், தஞ்சை மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்திலலாம் கூட அடுத்த சுற்றுலா மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஏன் மேற்கு உள் மாவட்டங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கலாம். வடமேற்கு உள் மாவட்டங்கள்லேயும் மழையானது பதிவாகலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்களே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்திலலாம். ஸோ அங்கெல்லாம் கூட லேசான மழை அல்லது ஓரளவிற்கு மிதமான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். சாரல் தூறல் கூட சில நேரங்களில் பதிவாகலாம். ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்குது. இயற்கை கொடுக்குறத யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ என்ன கொடுக்குதோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்க தான் முடியும். அதே சமயம் முடிந்த வரையில் அதை பாசிபிலிட்டிஸை நம்ம பின்தொடர்ந்து கணித்து அதிலிருந்து நம்மை ஓரளவிற்கு தற்காத்து கொள்ள இயலும். ஸோ அதைத்தான் நம்ம வந்து செய்ய முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். சரி, இப்போ நம்ம நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் இருக்கோம். இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான நோக்கமே பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் கருத்துரை பகுதியில் என்னென்ன கருத்துக்களெல்லாம் முன்வைத்திருந்தீங்களோ அவைகளுக்கெல்லாம் என்னுடைய விளக்கங்களை வழங்குறதற்காக தான். அதன்படி சுமார் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அந்த ஐடியில் இருக்கக்கூடிய நண்பர், ஹார்வெஸ்ட் டைமில் ரெயின் வந்தால் கஷ்டம்தான், ஒன் சென்டிமீட்டர் பெய்தாலும் அது பேடிக்கு நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஒரு வகையில் அது உண்மைதான். பட் சில நண்பர்கள்கிட்ட நான் வந்து ஆலோசனை பண்ணேன். இன்னும் சொல்லப்போனால் இன்று மாலை நேரத்தில் கூட அந்தியூர் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் வந்து என்னை அலைபேசியின் வாயிலாக அழைத்திருந்தார். அந்த பகுதிக்கு லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஒரு சில நேரங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா அது பர் பர்கூர் மலை தொடருக்கு நெருக்கத்தில் இருக்குது இல்லையா? ஸோ அந்த இடங்கள்லாம் கூட ஓரளவிற்கு மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, ஒரு ஐம்பது மில்லிமீட்டர் பெஞ்சால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். பட் அதையும் தாண்டி பதிவானுச்சுனாக்கா அது அங்கே ஓரளவிற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவிலான மழையாக இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். அங்கேயும் வந்து அறுவடை பணிகள்லாம் வந்து போயிட்டுருக்குது. மக்காச்சோளம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இப்போ வந்து பயிரிட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க வந்து அறுவடை செய்ய தொடங்கியிருக்காங்க போல். ஸோ அது தொடர்பாகலாம் சில தகவல்களை என் கூட பகிர்ந்திருந்தார். ஸோ இது வந்து இப்படி தான், வேறு வழி இல்லை, நமக்கு இப்படி தான் வந்து அமைப்பு இருக்குது. லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் ஃபார்மேஷன் என்பது நாம் எதிர்பார்த்தது. அது இலங்கைக்கும் தென் தமிழகத்திற்கும் டெல்டாவின் ஒரு சில இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வட தமிழகத்திற்கே மழை வழங்கக்கூடிய அந்த நிலை இந்த சுழற்சியால் ஏற்பட்டிருக்கிறது, இந்த சாதகத்தன்மை மிக்க அமைப்பால் ஏற்பட்டிருக்கிறது என்பது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் அறுவடை பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நண்பர்களை பொறுத்தவரையில். ஏன்னா வட உள் மாவட்டங்களிலும் நிச்சயமாக அதனுடைய தாக்கமானது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். Kumaresan Subha five four one three அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் வந்து பகிர்ந்திருக்காரு. வணக்கம் சார், கரூர் மாவட்ட பகுதிகளில் இனி வரும் நாட்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குமா சார் அப்படிங்கிற மாதிரி. வாய்ப்பு இருக்குது, பட் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். லேசான மழை, சாரல், தூறல் அல்லது ஒரு சில நேரங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அடுத்தடுத்த சுற்றுகளில். ஏன்னா உட்பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. அதனால கரூர் மாவட்ட பகுதிகளிலும் நாம் தாராளமாக மழையை எதிர்பார்க்கலாம். சஞ்சீவி முருகன் அந்த நண்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சகோ, என்ன சொல்கிறீங்க? வட வட உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு உள்ளதா? நாங்கள் இன்னும் உளுந்து அறுவடை பண்ண முடியவில்லையே சகோ, எழுபத்தைந்து சதவீதம் பாசிபிள்னு சொல்கிறீங்க, இயற்கையே தடுக்கவா முடியும்? நடக்க வேண்டியது நடக்கட்டும் சகோன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்பொழுது, அதாவது அவருடைய கண்ணோட்டத்திலேருந்து பார்க்கும்பொழுது இது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அவர் என்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார், இதற்கு முந்தைய காணொலிகளிலும் அவர் வந்து கேட்டுக்கொண்டிருந்தார். பட் இயற்கையின் வழி என்னன்னாக்கா அது வந்து தனி வழி தான், அது எப்பொழுதுமே அதற்கான பாதையை அதுதான் தேர்ந்தெடுக்கும். பொதுவாக எல்லா காலங்களிலும் இந்த மாதிரி வந்து நடக்கிறது கிடையாது. பட் இப்போ லோவர் லாட்டிடியூடில் ஃபார்ம் ஆகக்கூடிய சர்க்குலேஷன் இலங்கைக்கு நெருக்கத்தில் வந்து அதனால் வட தமிழகத்திற்கும் பலன் கொடுக்குது அப்படிங்கும்பொழுது இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. பட் இதையும் நம்ம வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஸோ அதனால் அதையும் நம்ம வேறு வழி இல்லாமல் எதிர்கொண்டு தான் ஆகணும். பட் இப்படி ஒரு மழை வாய்ப்பு இருக்குங்கிறத உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அது எதற்காகனாக்கா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துக்கொள்ள ஏதுவான நேரம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த சுழற்சியின் நகர்வுகளில் ஏதேனும் மாறுதல்கள் ஏற்படுகிறதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுதான் என்னால் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியும். பிற்பகல் நேர காணொலியில் மறுபடியும் அந்த சுழற்சியினுடைய நகர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் மறுபடியும் நம்ம ராம்குமார் நண்பருடைய கேள்விக்கே வந்துடுவோம். தேனி மாவட்டத்தில் மழை பெய்யுமா பிரதர்? கண்டிப்பாக மழை வந்து பதிவாகும், நீங்கள் அதற்காக காத்திருங்க.
சாத்தியக்கூறுகள் எல்லாம் மிக சிறப்பாக தான் இருக்கிறது. அடுத்த சுற்றிலும் சரி, அதற்கு அடுத்து வரக்கூடிய சுற்றுகளிலும் சரி அவ்வப்பொழுது மழையானது பதிவாகலாம். அதே போல் வின்சென்ட் வியானி அப்படிங்கிறவங்க வந்து வின்சென்ட் திண்டுக்கல் மாவட்டம் சிறுமழை மேற்கு பகுதியில் மழை உண்டா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிழக்கு பகுதிகள் பலனடையும். ஒரு மலைப்பாங்கான இடம் இருக்குனாக்கா அதுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிரும். அதையும் தாண்டி அந்த மலைக்கே அப்படியே மேற்கில் இருக்கக்கூடிய பகுதிகள் பெனிஃபிட் அடையுமான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். அது வந்து ஒரு கேள்விக்குறிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். சாரல் தூறல் அந்த மாதிரி சில நேரங்களில் பதிவாகலாம். ஒரு சில நேரங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். அது கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து. பட் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது அப்படிங்கிறத இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். சாதகத்தன்மை மிக்க அமைப்பு வரும்பொழுது சுழற்சி தெற்கு இலங்கைக்கு அருகில் அல்லது அதனை தாண்டி நகரும் பொழுது நிச்சயமாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதன் பிறகு சேகர் கே எம் மறைக்காட்டு சு சேகர், நீங்களும் நீண்ட கால வானிலை அறிக்கை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படிலாம் நான் ஆரம்பிக்கலை. நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள் என்பது ஒரு மாதத்திற்கு முன்பாகவோ ஒரு வாரத்திற்கு முன்பாகவோ சொல்லக்கூடியது தான். அடுத்து ஒரு மூணு நாளைக்கு பிறகு இந்த மாதிரியான மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியை பார்த்து அப்படியே நான் வந்து சொல்லலை. ஜிஎஃப்எஸ் மாதிரி ஒவ்வொரு முறையும் கணிப்பை மாற்றும் பொழுதும் நம்ம வந்து மாற்றிக்கல. நம்ம எட்டாம் தேதி வாக்கில் ஒன்பதாம் தேதி வாக்கில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்துருந்தோம். பட் இப்போ இந்த சர்க்குலேஷன் வந்து இன்டென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அகண்ட நிலையில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். அது அகண்ட நிலையில் இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்து கொண்டோம். அதன் பிறகு மேடன் ஜூலியன் அலைவு நம்முடைய இந்திய பெருங்கடல் பகுதிக்கு சாதகம் மிக்க ஒரு நிலையில் வருவதற்கான அமைப்பு இருக்காங்கிறத செக் பண்ணோம். அப்புறம் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் செக் பண்ணோம். ஸோ இவைகள் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து கார்லேட் பண்ணி பார்க்கும் பொழுது மேபி அது ஒரு அகண்ட சுழற்சியாக இருக்கக்கூடிய காரணத்தினால அது டெல்டாவிற்கு பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை நம்ம வந்து முன்வைத்தோம். அதன் பிறகு வரக்கூடிய நாட்களுக்கான மழை வாய்ப்புகளில் நம்ம வந்து பகிர்ந்திருக்கும் பொழுதே சொல்லி தான் பகிர்ந்திருக்கிறோம். சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப இந்த மழை வாய்ப்புகளில் சில பல மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது எதுக்காக நம்ம பண்ணுறோம்னாக்கா, உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க, நாங்கள் அறுவடை பணிகளில் இருக்கோம், ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதை கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. அதனால ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக மூன்று நாட்களுக்கு முன்பாக நம்ம வந்து பகிர்றோம். மற்றபடி நீண்ட கால வானிலையெல்லாம் கிடையாது. நீண்ட கால வானிலைனா நம்ம மேலோட்டமாக சொல்கிறது தான். இப்போ இந்த இயல்பான அளவு பகல் நேர வெப்பநிலையை விட வட இந்திய பகுதிகளில் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்கிறோம். இது வந்து நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான ஒரு கணிப்பு தான். பட் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. அதனால் அதை வந்து சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து மாதிரியை பார்த்து அப்படியே சொல்லிடுறது கிடையாது. பட் வேறு வேறு காரணிகளையும் நம்ம வந்து கன்க்ளூஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். அந்த மாதிரி மாதிரி மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு காட்டுற எல்லா இடத்தையும் நான் வந்து சொல்கிறது கிடையாது. அதுவும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த மழை வாய்ப்புகளை நான் சொல்லும் பொழுது அதிக கவனம் வந்து செலுத்துவேன். ஒரு தற்காலிக சுழற்சி குமரிக்கடலுக்கு அருகில் பதினோராம் தேதி வாக்கில் நினைக்கிறேன், இல்லை பத்தாம் தேதி வாக்கில் நினைக்கிறேன், அந்த நேரத்தில் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி அதை அசியூம் செய்து அது கணித்து ஒரு மழை வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அந்த மழை வாய்ப்புகள் நடக்கணும்னாக்கா அந்த சுழற்சி அங்கே ஃபார்ம் ஆகணும். அந்த சுழற்சி ஃபார்ம் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம உறுதிப்படுத்த முடியாது. அதையும் நான் பிற்பகல் நேர வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பட் இவை போக நிறைய காரணிகளை உள்ளடக்கி தான் ஒரு இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை நான் வந்து பகிர்வேன். மலைப்பாங்கான இடங்களுக்கு அது கிழக்கே இருக்கிறதா, அங்கே காற்று எப்படி வீசுகிறது, காற்று முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா, அந்த இடத்துல ஒப்பு ஈரப்பதத்தின் அளவு பெட்டராக இருக்கா, ஸோ இதெல்லாம் நான் வந்து கன்க்ளூஷனுக்கு கொண்டுட்டு வந்த பிறகு தான் அந்த மழை வாய்ப்புகளை பெரும்பாலும் வந்து பகிர்வேன். அப்படியே வெதர் மாடல்ஸை பார்த்து நான் சொல்லிட மாட்டேன். இப்போ சமீப காலங்களில் வெதர் மாடல்ஸோடைய அந்த ப்ரெடிக்ஷன்ஸில் கூட நிறைய முன்னேற்றம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. முன்பு இருந்ததை போல் இல்லை. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அது மாற்றி மாற்றி வந்து காட்டிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்பசலன மழை வாய்ப்புகளை கூட அது நிறைய முறை தவறாக தான் காண்பிக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓரளவிற்கு அவங்களும் நிறைய விஷயங்களை அப்கிரேட் பண்ணியிருக்காங்க சாஃப்ட்வேர் சைடில். ஏன்னா அல்காரிதம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது இல்லையா. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம்லாம் வந்த பிறகு இப்போ வந்து நிறைய விஷயங்களில் நம்மளால் வந்து ஃபாஸ்ட்டான ஒரு ப்ராசஸிங்கை பார்க்க முடியுது. அதாவது அந்த அளவிற்கான கேப்பபிளான ஹார்ட்வேர் இருக்குதுன்னு சொல்லலாம். நமக்கு வந்து முக்கியம் வந்து சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர். அதிக தகவலை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ப்ராசஸர் வேணும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ இருக்குது. அதனால் மாதிரிகளும் ஓரளவிற்கு துல்லியத்தன்மையோடு தான் இப்போலாம் வந்து தகவல்களை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. அதில் இருக்கக்கூடிய சில தவறுகளை நீக்கிவிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். சில விஷயங்கள் இதில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும், சில விஷயங்கள் இதில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது அப்படிங்கிறத கடைசியாக நம்ம தான் கன்க்ளூட் பண்ணுறோம். அதை வந்து மாதிரி கையில் நம்ம விட்டுறது கிடையாது. அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. அவர் தொடர்ச்சியாக தினமுமே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய நன்றிகளை இங்கே பகிர்ந்து கொள்வோம். ஸோ எண்ணூரில் இப்போ வறட்சியான நிலை தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அது தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ பார்க்கலாம். மழைக்கான வாய்ப்புகள் இருந்ததுனாக்கா மேபி நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை தெரிஞ்சுக்கலாம். சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து தான் இருக்கிறது. அதன் பிறகு தங்கராசு அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் பொன்னாவரம் பகுதிகளுக்கு மழை வருமா பிரதர் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அஃப்கோர்ஸ் பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் சாரல் தூறல் மழையெல்லாம் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. அடுத்த சுற்றில் அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லா இடங்களுக்கும் பொதுவாக வந்து பலன் வந்து வழங்குறது கிடையாது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை வச்சு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் சுழற்சியினுடைய நகர்வுகளில் சில பல மாறுதல்கள் ஏற்படும் பொழுது அல்லது ஒரு சிறு மாறுதல்கள் ஏற்படும் பொழுது கூட மழையால் அந்த பதிவாகக்கூடிய பகுதிகளிலும் சில பல மாறுதல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை பகிர்றோம். ஸோ அந்த வகையில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நான் பகிர்வேன். திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்னவோ உண்மைதான். அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. அடுத்த சுற்றுலா மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சுற்றுகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். அதுக்கப்புறம் ஜெயக்குமார் ஜெயக்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து thank you sir சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு பாலசுப்ரமணியன், பழனியில் மழை வருமா நைன் டென் லெவன் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப பெரிய அளவிற்கான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. நான் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு என்ன பதில் சொன்னனோ அதுதான் இதற்கும். சாரல் தூறல் லேசான மழைக்கான வாய்ப்புகள் என்பது சில நேரங்களில் ஏற்படலாம். அதற்கான வாய்ப்புகள் ஓரளவிற்கு நமக்கு தெரிய வந்த பிறகு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக நம்ம வந்து பகிர்ந்துருவோம். அப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். மேபி ஒவ்வொரு நாளுமே இனி வரக்கூடிய நாட்களில் நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ப்ளஸ் ஒரு twenty four hours forty eight ஹவர்ஸ்க்கான மழை வாய்ப்புகளை மேலோட்டமாக நான் வந்து பகிர்ந்துருவேன். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக கவனம் செலுத்துவோம். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படியும் தகவல்கள் கொஞ்சம் முன்கூட்டியே தெரிய வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதன் பிறகு எம்ஜி புதூர் பஞ்சாயத் அப்படிங்கிற நண்பர் வந்து ராஜ் உடுமலை மேற்கு மலை எப்போ சொல்லுங்கள் நண்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்த சுற்றில் சாரல் தூறல் அல்லது லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் மழை பதிவாகலாம். அதற்கான அமைப்புலாம் வந்து இருக்குது. நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருங்க. அடுத்தடுத்த சுற்றுகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். பட் ரொம்ப அதிக அளவில் மேசிவான ரெயின்ஃபால் இருக்கும்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்காதீங்க. அப்புறம் சக்திவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள எங்கள் பகுதியில் மழை பெய்யுமா ப்ரோ? உங்கள் பகுதி என்னங்கிறத நீங்கள் வந்து பகிருங்க. பட் திருப்பூர் மாவட்டத்தின் சில இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இதைத்தான் நம்ம வந்து பகிர்ந்திருக்கிறோம். சுழற்சியினுடைய நகர்வுகளை நம்ம தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருப்போம். அதனுடைய நகர்வுகளை உங்களுக்கு நான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுமே அப்டேட் செய்து கொண்டே இருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே. நீங்கள் வந்து இவ்வளவு கருத்துக்களை தான் கடந்த பிற்பகல் நேர காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருக்கிறீங்க. இந்த மாதிரியான காணொலிகள், இந்த மாதிரியான கேள்வி பதில்கள், அதாவது உங்களுடைய கருத்துக்களை நான் படித்து அதற்கு வழங்கக்கூடிய விளக்கங்கள் மற்றும் வானிலை தொடர்பான சில தகவல்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டுமென்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக்கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு நான் வந்து தயாராக இருக்கிறேன், காத்திருக்கிறேன்னு சொல்லலாம். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.